தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள போத்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு சுமார் 5000 பேருக்கு அன்னதானம் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் துவங்கி வைத்தனர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே போர்த்தி விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான என் பெரியசாமி 40 ஆண்டுகளுக்கு மேலாக தர்மகர்த்தாவாக இருந்து வந்தார். இந்த போர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு போத்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுமார் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் மேம்பாலம் அருகே பிரம்மாண்டமாக பந்தல் அமைக்கப்பட்டு சுமார் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதில் மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.